நம் குழந்தைகள் கல்வி கற்பதில் ஆர்வமின்றி இருந்தாலோ, கல்வியில் பின்தங்கி இருந்தாலோ அழகிரிவரை பூஜை செய்து வந்தால் உடனடியாக தோஷம் நீங்கி சிறந்த பலனை அடையலாம். மேலும் அழகிரீவர் வழிபாடு சிறந்த பலனை கொடுக்கும். குதிரை முகம் உள்ள அழகிரீவர் ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் என 4 வேதங்களின் துணை கொண்டு பிரம்மதேவன் படைப்புத் தொழிலை செய்து வருகின்ற நிலையில் மதுகைடபர் என்ற இரு அரக்கர்கள், அசுரர்கள் பிரம்மாவிடமிருந்து அந்த 4 வேதங்களையும் திருடிச் சென்று ஒளித்து வைத்தனர். அதனால் உலகம் முழுவதும் இருள் சூழ்ந்தது. எனவே பிரம்மா மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டார். இதையடுத்து மகாவிஷ்ணு குதிரை முகம் மனித உடலாக சூரியனை விட அதிக பிரகாசத்துடன் கூடிய ஒளியுடன் கண்களாக சூரிய சந்திரர்களை கொண்டும் கண் இமைகளாக கங்கை மற்றும் சரஸ்வதி தேவியின் தெய்வ ஒளி வீசும் வடிவம் கொண்டு அசுரர்களுடன் சண்டையிட்டு அவர்களை வென்று வேதங்களை மீட்டார். இதையடுத்து உலகம் இருள் நீங்கி ஒளி பெற்றது. லக்ஷ்மி அழகிரீவர் அசுரர்கள் கைப்பட்டதால் தங்களின் பெருமை பறிபோனதாக வேதங்கள் நினைத்து தங்களை புனிதமாக்கும்படி பெருமாளை வேண்டி நின்றன. அதன் பேரில் குதிரை முகத்துடன் இருந்த பெருமாள் 4 வேதங்களையும் உச்சி முகர்ந்தார். இதனால் அவரது மூச்சுக்காற்று பட்டு வேதங்கள் புனிதமடைந்தன. இந்த நிலையில் அசுரர்கள் போரிட்டதின் காரணமாக அழகிரீவர் உக்கிரம் குறையாமலே இருந்ததால் அவரை அமைதிப்படுத்த வேண்டி லக்ஷ்மி தேவி அவரது மடியில் அமர்ந்தார். இதனால் அவர் லக்ஷ்மி அழகிரிவர் என அழைக்கப்படுகிறார். வேதங்களை மீட்டவர் என்பதால் அவர் கல்விக்கு தெய்வமாகின்றார். கல்வி இருக்குமிடத்தில் லக்ஷ்மியின் அருளோடு செல்வமும் சேரும் என்பதாலேயே லக்ஷ்மியை தனது இடபாகத்தில் வைத்திருக்கிறார் அழகிரிவர். இவரை தரிசித்தால் படிக்கும் பிள்ளைகளுக்கு ஞானம் விருத்தியடைந்து கல்வியில் சிறந்து விளங்குவர். அதையடுத்து குழந்தைகள் கல்வியில் பின்தங்கியிருந்தாலோ கல்வியில் ஆர்வமின்றி இருந்தாலோ மாதந்தோறும் வருகின்ற திருவோணம் மற்றும் அஸ்த நட்சத்திரத்தன்று அழகிரிவருக்கு நடைபெறும் சிறப்பு திருமஞ்சன அலங்கார பூஜையில் கலந்து கொண்டு நோட்டு, பேனா, தேன் மற்றும் ஏலக்காய் மாலை சாத்தி அபிஷேகம் செய்யலாம். இதில் அபிஷேகம் செய்த தேனை குழந்தைகளின் நாவில் தடவி வந்தால் அழகிரிவர் மந்திரத்தை தொடர்ந்து மனதில் உச்சரித்து கொண்டு வந்தால் குழந்தைகள் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்குவர் என்பதாகும். ஓம் லக்ஷ்மி அழகிரிவ பரபிரம்மனே நமோ நமஹ. நம் குழந்தை.